சூடான ஒரு மிளகு ரசம் இந்த மழைக்கு இதமாக அதுதாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க வீடியோக்கு. மிளகு ரசம் செய்கிறதுக்குங்க ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் மிளகு ரசன்றதால மிளகு மட்டும் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு 4 கறிவேப்பிலை. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதாங்க நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம ரசத்தை தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு தண்ணி எண்ணெயை ஊற்றணுங்க. இது தவா கடாய் காஞ்சதுமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, தட்டி வச்சிருக்கிற 4 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய் இப்படி பாதியாக கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் ரசத்துக்கு, தாளிப்பில் ஒரு 4 கறிவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி பத்தாது, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சுங்க. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம இந்த பொடியை சேர்ப்போம். இப்போ நல்லா புளி தண்ணி கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற தனியா, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், 2 கறிவேப்பிலை போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இந்த பொடியை இப்போ சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாக தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்க டேஸ்ட்டு. இது போட்டுட்டு இதெல்லாம் போட்ட பிறகு ரொம்ப கொதிக்க தேவையில்லை. நல்லா ஒரு கலரு கலரிட்டு நல்லா ஒரு கலரு கலரிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு, ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழத்தை இதில் சேர்த்துடலாம். நம்மள சுவையான மிளகு ரசம் தயாராகிடுச்சிங்க. நீங்களும் ஒரு முறை இந்த ரசத்தை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. சும்மா ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளே ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக சாதம், அதில் கொஞ்சம் மிளகு ரசம், ஒரு ஸ்பூன் புதினா துவையலுங்க, புதினா துவையல், ஒரு அப்பளம். இல்லை, இதை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.